Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பிஸ்கெட் தான் நான் செஞ்சுருக்கிறேன். School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுன்னு டெய்லியும் வந்து கன்ஃபியூஸாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து செய்யலாம். இதை வந்து எப்படி செய்யலான்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெஷரிங் கப்பில் நம்ம வந்து 2 கப்பு வந்து கோதுமை மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து கோதுமை மாவை எடுத்துக்கலாம். நம்ம வந்து 1 கப்பு மைதாவும் எடுத்துக்கலாம், 1 கப்பு கோதுமை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து 2 கப்பும் வந்து கோதுமையில் தான் நான் செய்ய போகிறேன். அதே கப்பில் வந்து தேங்காய், துருவன தேங்காய் வந்து 1 கப்பு. நமக்கு வந்து இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் 1 கப்பு சுகர் எடுத்து மிக்சியில் வந்து நான் நைஸாக வந்து பவுடர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி கூட நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நான் வந்து பவுடராக பண்ணி இதில் போட்டுக்கிறேன். 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு சுகர் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 கப்பு மாவுக்கு நம்ம வந்து அரை கப்பு வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து வெள்ளை எள்ளு ஒரு 3 டீஸ்பூன் நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நெய் வந்து நம்ம ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து அதிகமாக தாங்க தேவைப்படும். அதனால் நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் போட்டு நம்ம அப்படியே தண்ணி விடாமல் பிசைஞ்சலாம். நல்லா வந்து நெய்யோடு சேர்த்து நம்ம இந்த மாவு, சுகரு, எள், ரவை எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பிசையலாம். எந்த அளவுக்கு பிசையணுமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம பிசையணும். இந்த மாதிரி நமக்கு ஒரு ஷேப் வரும். அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா ஒரு ஷேப் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நெய் வந்து தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து நமக்கு அதிகமாக இருந்தால் தான் இந்த மாதிரி கிடைக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து பிசைஞ்சோம்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக நாமளே வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கலாம் ஸ்நாக்ஸு. இது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வாங்கி கொடுக்குற மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்மளே வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசையணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம இது வந்து நம்ம ரவை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. ரவை எல்லாம் வந்து நல்லா ஊறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுத்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு எடுத்து நல்லா நமக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கிறோம். நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த சைஸ் பார்த்து நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்திருக்கிறத வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஷேப் வந்து உதிராமல் வரும். எண்ணெயில் போட்டால் வந்து உதிராமல் வரணும். அதுக்காக இந்த மாதிரி வந்து ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஓரம் சைடில் இருக்கிறத மட்டும் நம்ம இந்த மாதிரி வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் வந்து நமக்கு பிரியாமல் வரும். லைட்டாக ஒரு டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷேப்ஸ் எல்லாமே வந்து ஒரே ஈவனாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஆயிலில் போட்டு நம்ம பொரிக்கும் போது கரெக்டாக வெந்து வரும் நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்கணும். நம்ம தின் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருந்ததுன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து ஒரே ஷேப்பில் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஷேப் பண்ணி எடுத்துட்டோம். இந்த ஷேப்பில் தான் இருக்கணுன்றதில்ல, நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வந்து ஸ்கொயர் ஷேப்பு, ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் அந்த மாதிரி வந்து ஸ்கொயரு எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து அடுத்து வந்து நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும் ஆயில். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்லோவாக வந்து வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே வந்து கருகிடும், உள்ளே வந்து நமக்கு வந்து வேகாது. அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து வேக வைக்க போகிறோம். நம்ம வந்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம திருப்பி போடணும். நம்ம வந்து பெரிய கரண்டி விட்டோம்னா வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
இதே மாதிரி வந்து நம்ம வேகும் வரல திருப்பி திருப்பி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா வந்து கோதுமை மாவு வந்து சீக்கிரமாக வந்து வேகாது, மெதுவாக தான் வந்து வேகும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வைப்போம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நமக்கு நல்லா பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து ப்ரௌனாக வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. நமக்கு இன்னும் மொறுமொறுப்பு தேவை அப்படின்னா இன்னமும் நம்ம கொஞ்ச நேரம் விட்டு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த கலர் வந்து போதுமானது, அதனால் நான் வந்து எடுத்துடுறேன். மீதி இருக்கிறதும் நம்ம அதே மாதிரி அதே நிறத்துக்கு நம்ம வேக வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் இது எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போடணும், எண்ணெய் இருக்கிற அளவுக்கு. ஏன்னா நம்ம திருப்பி போடுறதுக்கு வந்து நமக்கு வந்து இடம் தேவைப்படுது. அதனால் எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோதுமை மாவு பிஸ்கெட்ஸும் நான் வந்து போட்டு எடுத்தாச்சு. மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு கிரிப்ஸியாக வந்திருக்குது, நமக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்கூல் விட்டும் வர குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.